100ல் 95% படங்கள் உதவாக்கிற தண்ட படங்கள். ஹீரோ அப்படின்னாவே இப்போ எல்லாருமே கொலை பண்ணுறது கொள்ளையடிக்கிறது தான் பண்ணுறாங்க. நானும் நிறைய இந்த சைக்காலஜி படம்லாம் நிறைய பார்த்துருக்கேன். அதில் இப்படி நல்ல படங்களை நாம் ஆதரிப்பதன் மூலியமாக 3 லாபம் கிடைக்கிறது. ஒன்று, கல்யாணமாகி கணவன் மனைவியாக வாழ்கிறவங்க மட்டும் இல்லைங்க, கல்யாணம் பண்ண போகிறவங்க முதல்லயே பார்த்துட்டிங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, லவ் பண்ணுறவங்க, லவ் ஃபெயிலியர் ஆனவங்க எல்லாருமே அந்த டீம் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். அன்பே தெய்வம். நண்பர்களே, Irugapatru அப்படின்னு ஒரு திரைப்படம் 2023 அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆன தமிழ் படம் Irugapatru. இந்த படத்தை எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறக்காக அது சம்பந்தமாக இந்த பதிவுங்க. அதாவது கணவன் மனைவிக்கு உள்ள அந்த அந்யோன்யம், சண்டை, புரிதல், புரியாமல் இருத்தல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் ஏன் வருது, இதை எப்படி சரி பண்ணுறதுங்கிற அந்த விஷயங்களை மிக தெளிவாக ரொம்ப யோசித்து மெனக்கெட்டு ரிஸ்க் எடுத்து மக்களுக்கு புரிதலை ஏற்படுத்தணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு எடுக்கப்பட்ட ஒரு அருமையான படம் Irugapatru. தயவு செய்து அனைவரும் ஒரு முறையாவது அந்த படத்தை பாருங்கள். குறிப்பாக திருமணமாகி கணவன் மனைவி ஒன்றா வாழும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக 2 பேரும் பார்க்கணும். இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவிக்குள்ள சண்டை இருக்கிறவங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அந்த சண்டைக்கான காரணம் என்ன, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். எனவே கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, சைக்காலஜி சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான ஒரு படம். அதாவது இந்த படத்தில் தெளிவாக சின்ன சின்ன நுணுக்கமான ஃபீலிங்ஸ். இப்போல்லாம் யாருக்கிட்டையுமே ஃபீலிங்ஸே இல்லைங்க. ஃபீலிங்ஸ்னால் என்னென்னு யாருக்கு தெரியலிங்க. அதாங்க யாருமே நிம்மதியாக இல்லை, தானும் நிம்மதியாக இல்லை, மற்றவங்களும் நிம்மதியாக இருக்க விடுறதில்ல. எல்லாத்துக்கிட்டையும் எமோஷன்ஸ் மட்டும்தான் இருக்குது, உணர்வுகளே இல்லை, உணர்ச்சி தான் இருக்குது. இந்த உணர்வுக்கும் உணர்ச்சிக்கும் உள்ள வித்தியாசம் எப்பொழுது புரிகிறதோ அப்பொழுது நாம் பிறரோடு வாழ்வதற்கு தகுதியாகிறோம். ஆமாங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இது சம்பந்தமாக நான் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியான்னு புக் எழுதியிருக்கிறேங்க. அந்த புக்கு இலவசமாக எல்லாத்துக்கும் கொடுக்குறேன், இமெயில் மூலமாக வாங்கி படிங்க. Irugapatru அப்படிங்கிற படத்துடைய டைரக்டர், அதாவது எழுதி இயக்கிய யுவராஜ் தயாளன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அருமையான பணி, மீண்டும் இதுபோல் சிறப்பான பணி செய்யுங்க. எதுக்கு இந்த படத்தை நான் வாழ்த்தி நான் பேசிகிட்டு இருக்கிறேன்னா, இப்போ வர படங்களில் 100ல் 95% படங்கள் உதவாக்கிற தண்ட படங்கள். அடிதடி, சண்டை, கொலை, குத்து, ரொம்ப நமக்கு பிடிச்ச எல்லா ஹீரோவும் ஹீரோ அப்படின்னாவே இப்போ எல்லாருமே கொலை பண்ணுறது கொள்ளையடிக்கிறதா பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் ஹீரோ நல்ல காரியமெல்லாம் பண்ணிட்டு இருப்பார், வில்லன் கெட்ட காரியமெல்லாம் பண்ணிட்டு இருப்பார். இப்போ வில்லனே இல்லைங்க, ஹீரோ தான் கெட்ட காரியமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு பிடிச்ச எல்லா நடிகரையும் கூட்டிகிட்டு போயிட்டு வில்லனாவே காமிச்சு காமிச்சு இப்போ நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசம் இல்லாமல் புரியாத தன்மையை நமது பின்னால் வர சந்ததிக்கு உருவாக்கிட்டாங்க. மீண்டும் சொல்கிறேன், 100ல் 95% படங்கள் சமுதாயத்தை கெடுக்கும் கெட்ட விஷயத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு 5% சில படங்கள் மட்டும்தான் நல்லா இருக்கு. எனக்கு தோணும், இந்த மாதிரி கெட்ட படங்கள்லாம் வரும்பொழுது அதை பற்றி பேசி இந்த படத்தை ஏன்டா எடுத்தீங்க, அறிவு இருக்கா உங்களுக்கு, என்னடா அப்படின்னு திட்டலாம்னு தோணும். இந்த கெட்ட படங்களை திட்டி திட்டி அவங்கள நாம் பேசுகிறத விட்டுட்டு ஆக்கப்பூர்வமாக இனிமேல் சிறந்த படங்களை மட்டுமே நாம் பிரச்சாரம் பண்ணி அதை மக்களுக்கு சொல்லும் பொழுது அப்போ அந்த மாதிரி படங்கள்லாம் அடிக்கடி எடுப்பாங்க இல்லையா, அப்போ அதோட வளர்ச்சி அதிகமாகும் இல்லையா அப்படின்னு நினச்சி இனிமேல் ரொம்ப நல்ல படங்களை பற்றி உங்களுக்கு சொல்லி நாம் அதை ஊக்குவிக்கலான்னு அப்படின்னு இருக்கிறாங்க. அந்த விதத்தில் முதல் முறையாக Irugapatruங்கிற படம் நான் பார்த்ததில் சமுதாயத்துக்கு குறிப்பாக உறவுகளுக்கு தேவையான ஒரு அற்புதமான படங்க. அந்த படம் சாதாரண விஷயம் இல்லைங்க. கண்டிப்பாக நிறையா யோசிச்சு, நிறையா சைக்காலஜி புக்கு படித்து, நிறைய பேர்த்துக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அதுவும் பாசிட்டிவாக எடுக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்க. நானும் நிறையா இந்த சைக்காலஜி படம்லாம் நிறையா பார்த்துருக்கேன். அதில் நல்லது சொல்கிறேன்னு சொல்லி கடைசியில் கெட்டது தான் நிறையா படத்தை சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த படங்களை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தலை. இந்த படத்தில் நல்லது மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. எனவே வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் அந்த Irugapatru சினிமா படம் எடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் மறுபடியும் இதே மாதிரி படங்கள் எடுங்க. முதல்லயே அதை நான் பார்த்துட்டு உங்களுக்கு அதை பிரச்சாரம் பண்ணி மக்களை பார்க்க வைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். இந்த முறை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, மன்னிக்கணும். ஆமாம் நண்பர்களே, இந்த மாதிரி நல்ல திரைப்படங்களை நம்ம எல்லாரும் வந்து பேசி அதை ப்ரொமோட் பண்ணி அதை நம்மெல்லாம் பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது என்னாகும், நல்ல படங்கள் திரும்ப திரும்ப வரும். எனவே கெட்ட படங்களை குறை சொல்வதை விட்டு விட்டு நல்ல படங்களை ஆதரிக்க நாம் தொடங்குவோம். நீங்களும் அதை ஆதரிங்க. இந்த மாதிரி நல்ல எண்ணம் உள்ளவங்கெல்லாம் ஒரு நல்ல படம் பார்த்து எல்லாத்துக்கும் சொல்லி அதை பார்க்க சொல்லுங்க. அப்போ அந்த மாதிரி படங்கள் அதிகமாக எடுப்பாங்க. இப்படி நல்ல படங்களை நாம் ஆதரிப்பதன் மூலியமாக 3 லாபம் கிடைக்கிறது. ஒன்று, அந்த படத்தின் மூலியமாக மக்களுக்கு நல்ல விஷயம் போய் சேர்கிறது. ரெண்டு, அந்த படத்தை எடுத்த அந்த கலைஞர்களுக்கான ஒரு பாராட்டு, நன்றி நம்ம சொல்லும் போது அவங்க மனசு குளிருது. மூன்று, இதே போல படங்கள் மற்றவங்க எடுப்பதற்கு நாம் தூண்டுகிறோம். எனவே Irugapatruங்கிற படத்தை கல்யாணமாகி கணவன் மனைவியாக வாழ்றவங்க மட்டும் இல்லைங்க, கல்யாணம் பண்ண போகிறவங்க முதல்லயே பார்த்துட்டிங்கன்னா செய்கூலி சேதாரம் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். டைவர்ஸ் ஆனவங்க பார்த்தீங்கன்னா நாம் எங்கே தப்பு பண்ணணும், உண்மையிலேயே நாம தான் காரணமா அவங்க தான் காரணமானு தெரிஞ்சுக்கலாம். டைவர்ஸ் பண்ண போகிறவங்க இதை பார்த்தீங்கன்னா ஒருவேளை வேண்டான்னு டைவர்ஸை கேன்சல் பண்ணலாம், இல்லை கரெக்டுன்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணலாம். இப்படி நிறைய புரிதல் ஏற்படுங்க. என்னை கேட்டால் எல்லாருமே, ஆண் பெண் எல்லாருமே, எல்லா வயதினரும் ஒரு முறை இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சில புரிதல் ஏற்படும். அதுக்கப்புறம் மனிதர்களோடு பழகும் பொழுது அதை நம்ம ஒழுங்காக பழகிறதுக்கான ஒரு அருமையான ஒரு புரிதல் ஏற்படும். என்னை கேட்டால் ஒரு 15 வயதுக்கு மேலே இருக்கிற எல்லா மாணவர்களும், கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, லவ் பண்ணுறவங்க, லவ் ஃபெயிலியர் ஆனவங்க எல்லாருமே இந்த படத்தை ஒரு முறை பாருங்கள். இந்த மாதிரி படங்களை தான் நான் எதிர்பார்க்குறேங்க. ஒரு படம் வந்துச்சுன்னா அதில் 4 விஷயம் நல்ல விஷயம் போய் சேரணும். இந்த மாதிரி உறவுகள் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கேங்க. அது பிரிண்டெல்லாம் கிடையாது, உங்களுக்கு PDF மூலமாக இலவசமாக அனுப்பப்படும். appakulam@gmail.com அதுக்கு நீங்கள் இமெயில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக அந்த புத்தகம் PDFல வரும். ஒரு லிங்க், அதை கிளிக் பண்ணி பிரிண்ட்டு போட்டு ஸ்பைரல் பைண்டிங் போட்டு உட்காந்து படிச்சிங்கன்னா உறவுகளோ எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத தெளிவாக எழுதியிருக்கிறேங்க. அப்பா குளம், APPA அப்பா, KULAM, full stop apostrophe எல்லாம் ஒன்றுமே கிடையாது. பாருங்க, appakulam@gmail.comக்கு இமெயில் பண்ணால் ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா புக்குடைய PDF வரும். அதை முழுமையாக பாருங்கள், படியுங்கள். மேலும் Irugapatru என்ற படத்தை திரும்ப திரும்ப பார்த்தால் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். அதன் மூலியமாக குடும்பத்தில் சண்டை இல்லாமல் உங்கள் கணவன் மனைவி அன்போடு அந்யோன்யமாக வாழ முடியும். மீண்டும் Irugapatru டைரக்டர் யுவராஜ் தயாளன் அவர்களுக்கும் அந்த டீம் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் சிறந்த படங்களை எடுங்கள். இப்படிக்கு healer baskar. நம்மெல்லாம் டென்ஷன், கோபம், பயம், கவலை, இப்படி நெகட்டிவான எண்ணங்களோடு இருக்கிறோம். எல்லாத்தையும் நீக்கிட்டு ஒரு மனிதன் 24 மணி நேரமும் 365 நாளும் ஹாப்பியாக வாழ்றது எப்படிங்கிற அற்புதமான ரகசியத்தை, சீக்கிரட்டை உங்களுக்கு புரிய வைக்கிறது தான் இந்த வகுப்புடைய நோக்கம். பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தினமும் 2 மணி நேரம், மாலை 7 மணி முதல் 9 மணி வரை இந்த வகுப்புல கலந்துக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வகுப்புக்கான கட்டணம் 3000 ரூபாய். ஆமாங்க, 13 நாள் வகுப்பு, தினமும் 2 மணி நேரம், பல கெஸ்ட்டு வருவாங்க, நிறைய ஆக்டிவிட்டி இருக்கும். இந்த வகுப்பு உருவாக்குறதுக்கு பல பேர் பல மணி நேரம் பல நாட்கள் உழைத்து அருமையான ஒரு வகுப்பை உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஹெல்த்து கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், உறவுகளில் ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். இப்படி எல்லா விஷயத்தையும் சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக வாழ்வதற்கான அனைத்து ரகசியங்களையும் கொட்டி கொடுக்கிற இந்த வகுப்பு தான் the secret of happy life 13 நாள் அல்டிமேட் சேலஞ்ச்.
ஆமாங்க, இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் ஆன்லைனில் புக் பண்ணுங்க. இல்லைன்னா 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புக் பண்ணுங்க, கலந்துக்குங்க. வாங்க, நாமெல்லாம் ஹாப்பியாக வாழ்றதுக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கோம். அதை நாம் செய்வோம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நடக்காத, எதிர்பார்த்து நடக்காத பல மாற்றங்கள் இந்த வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலேயே புதுமையாக ஒரு சேஞ்ச், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாற்றம், முன்னேற்றம், உயர்வு உங்களுக்கு ஏற்படலாம். கலந்துக்குங்க. இப்படிக்கு healer baskar.